வணக்கம் மாணவர்களே, வாங்க நம்ம இந்த காணொளியில் என்ன காணப்போகிறோம் என்றால் ஈ எழுத்தை அறிவோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஈ. மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க, ஈ. ஈ எழுத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதா இளவரசி. அடுத்து என்ன வரப்போகுது? இறகு. பறவைக்கெல்லாம் என்ன இருக்கும்? இறகு இருக்கும். அடுத்தது இரண்டு, ஒன்று இரண்டு. அடுத்ததாக என்ன வரப்போகுதுன்னு கேட்டிங்கன்னா இஞ்சி. இஞ்சிக்கு அப்புறம் என்ன வரப்போகுது பாருங்க, இலை. ஓகேவா? அடுத்து நம்ம ஈ எழுத்தை எழுதி பார்க்க போகிறோம். மேம் எப்படி எழுதுறேன்னு நல்லா கவனிங்க. கவனித்து நீங்களும் இதே மாதிரி உங்கள் புத்தகத்தில் ரொம்ப அழகாக நிதானமாக வந்து ஈ வந்து நம்ம எழுதணும். இந்த ஈ எழுதுறது ரொம்ப ஈஸி தான், ரொம்ப சுலபமாக எழுதலாம். நம்ம ஆ வந்து எல்லாருமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். கிட்டத்தட்ட ஆ எழுதுகிற மாதிரியே தான் என்ன பண்ணணும், ஈயும் எழுத வரணும். ஆனால் ஆக்கு ஒரு நேர்கோடு போடுவோம். ஆனால் இதுக்கு என்ன பண்ணணும், இப்படி சுழிச்சு அழகாக ஈ வந்து கொண்டு வரணும். என்னடா இது பார்க்கறதுக்கு ரொம்ப கடினமாக இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. பயிற்சியின் மூலமாக நம்ம ரொம்ப ஈஸியாக வந்து இதை என்ன பண்ணலாம், எழுதி முடிச்சிடலாம். ஓகே செல்லக்குட்டீஸ், நம்ம இதை மாதிரி அழகாக எழுதிடுங்க. அடுத்தது விடுபட்ட எழுத்துக்களை பார்க்கலாம். விடுபட்ட எழுத்துக்களை என்ன வரப்போகுது? முதலாவதாக இலை. இலைக்கு அப்புறம் என்ன வரப்போகுது? இஞ்சி. நீங்களும் அழகாக இதே மாதிரி கோட்டு மேலேயே வந்து என்ன பண்ணணும், எழுதணும், இஞ்சி. அடுத்து இரண்டு. சொல்லுங்க, இரண்டு. மேம் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லணும். அடுத்து இதயம். ஓகேவா? இதே மாதிரி அழகாக எழுதுனீங்கன்னா உங்கள் நோட்டு புத்தகத்தில் மேம் என்ன பண்ணுவேன், ஸ்டார் போடுவேன். நன்றி, வணக்கம்.